அறிஞர் எமர்சனை பார்த்து ஒருவர் கேட்டார், உங்கள் வயது என்ன? முன்னூற்றி அறுபது ஆண்டுகள் என்றார். என்ன? என்னால் இதை நம்ப முடியவில்லை. இது முடியாத காரியம். உங்கள் வயது அறுபதுக்கும் அதிகமாக நிச்சயமாக இருக்காது என்றார். எமர்சன் சொன்னார், நீங்கள் சொல்வது சரிதான். என்னுடைய உண்மையான வயது அறுபது தான். ஆனால் உங்களை விட ஆறு மடங்கு நான் அதிகமாக வாழ்ந்திருக்கிறேன். முன்னூற்றி அறுபது வருடங்கள் எப்படி வாழ முடியுமோ அப்படியே இந்த அறுபது ஆண்டுகளை பயன்படுத்தியிருக்கிறேன் என்றார். நாம் எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என்று கேட்டார் பாரதியார். வீணையை இசைப்பதற்கு பதிலாக சோம்பல் என்ற புழுதியில் எறிந்து விடுகிறோம். உண்டோம், உறங்கினோம், விழித்தோம், பிள்ளைகளை பெற்றோம் என்று வாழ்வது ஒரு வாழ்க்கையா? மற்ற உயிரினங்களும் இதைத்தானே செய்கிறது. வரலாறு என்பது வந்து போனவர்களின் தொகுப்பு அல்ல, சாதனைகளை தந்து போனவர்களின் தொகுப்பு. சோம்பல் கொண்ட மனம் துருபிடித்த இரும்பு போல, சுறுசுறுப்பு கொண்ட மனம் சாணை பிடிக்கப்பட்ட கத்தி போல. மூன்று நாட்களில் முடிய வேண்டிய வேலையை முப்பது நாட்களுக்கும் செய்து கொண்டிருந்தால் என்ன பயன்? கணப்புச் சட்டிகளை தயார் செய்வதிலேயே காலத்தை கழித்துவிட்டால் குளிர் காய்வது எப்போது? ஒரு நாள் என்பது நம் வாழ்வில் ஒரு முக்கியமான பகுதி. அதன் ஒவ்வொரு மணித்துளியையும் நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்துதான் நம் வாழ்க்கை அமையும். உயிரோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, உயிர்ப்போடு வாழ்வதே வாழ்க்கை. அந்த உயிர்ப்பை தருவது சுறுசுறுப்பு. வாழ்க்கை என்னும் தீபத்தில் சுறுசுறுப்பு என்னும் நெய்யை ஊற்றி பிரகாசமாக எரிய விடுங்கள். வாழ்க்கை நிச்சயம் வளமடையும். ஞானி சொல்கிறார், சோம்பற் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை சேர்க்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே, இனி எல்லாம் சுகமே.